வணக்கம் my neighbours. நான் உங்களிடம் சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு முக்கிய காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், இப்படி பல சமூக வலைத்தளங்கள் உள்ளது. அவற்றில் நாம் அதிக நேரங்களையும் செலவிடுகிறோம். நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். அப்படி செலவிடும் பொழுது அதில் காணப்படும் காட்சிகள், அந்த விளம்பரங்களை பார்த்து நாமும் சில நேரங்களில் நம்மை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறோம். அது எந்த விதத்தில் என்றால், ஒருவேளை நம்மளுடைய வீட்டில் நிகழ்ச்சிகளை நடத்த போகிறோம் என்று நாம் முடிவு செய்யும் பொழுது அதற்காக அந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்த அதே போன்ற காட்சிகள் அல்லது அதைவிட மேலான காட்சிகளை செய்ய வேண்டும் என்று நாம் அதற்காக முயற்சி செய்கிறோம். நீங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்து அதன் விளம்பரங்களை பார்த்து நம்பாதீர்கள். தயவு செய்து அதனால் நமக்கு கடன் சுமைகளும் நிம்மதிகளும் இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் என்ற அடையாளத்துடன் வாழுங்கள். சமூக வலைத்தளங்கள் நம்மளுடைய அடையாளங்களை அழித்து கொண்டு வருகிறது. புரிந்து செயல்படுங்கள். அது நமக்கு எப்பொழுதும் உதவியாக இருக்கும். நன்றி.